அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். என்னடா கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா முறுக்கு தட்டை சீடன் காட்டாமல் pongal வடையை காட்டிகிட்டு இருக்கேன்னு நினைக்கலாம். எங்களுக்கு 1 இயருக்கு எந்த ஃபெஸ்டிவலும் கிடையாது. அதனால் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிறதுனால இந்த வாட்டி நான் எதுவுமே செய்யலை. இன்றைக்கி லீவுன்றதுனால நான் காலையிலே வந்து pongal வடை செஞ்சேன். அதுவுமே இந்த pongal வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய மெத்தடில் செஞ்சது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.
Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான pongal தான் பார்க்க போகிறோம். இது வந்து கண்ணன் மாஸ்டரோட ரெசிபி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இவர் செஞ்சதுக்கப்புறம் தான் நிறைய பேர் செஞ்சாங்க. நிறைய பேர் வந்து அவரோட பேர் எதுவுமே யூஸ் பண்ணலை. பட் யார் செஞ்சாங்களோ அவங்களோடத நம்ம செய்யும் பொழுது சொல்லிட்டு செய்கிறது தான் என்னோடய வழக்கம். இந்த மாதிரி pongal வந்து ட்ரை பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க. நான் 2-3 டைம் வந்து ட்ரை பண்ணி செம்ம சூப்பராக வந்துச்சு. அந்த மெத்தடை தான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எடுத்து வந்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது ஒரு டம்ளர் வந்து நான் நார்மல் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஜீரா ரைஸ் அதை மாதிரிலாம் இல்லை, நம்ம நார்மலாக இருக்கும் தெரியுமா, அந்த பச்சரிசி தான். ஒரு நிறைய நேரம் ஊற வைக்க வேணாம், ஒரு 10 மினிட்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சா போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் இதை வந்து நான் அவங்க வந்து அப்படி அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு போட்டாங்க. நான் வந்து ஒரு நிறைய அமௌண்ட் செய்யும் பொழுது அதை மாதிரி செஞ்சால் சரியாக வரும். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் இது ரெண்டுத்தையும் நான் ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கிறேன். மீதியெல்லாம் செய்யும் பொழுது பார்த்துக்கலாம். வாஷ் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் இது ஊறினதுக்கப்புறம் தனித்தனியாக தான் வேக வைக்க போகிறோம். இப்போது அரிசி வேகிறதுக்கு தண்ணி போட்டாச்சு. இது தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பருப்பு வேக வைக்கிறதுக்கும் நான் வந்து பாத்திரத்தில் தண்ணி சூட போட்டுட்டேன். இப்போ அடுத்து வந்து பருப்பும் நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இப்போது சூடாயிடுச்சு. நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். இதில் வந்து நம்ம வந்து வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி ஜாஸ்தி இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. சாதம் வந்து நல்லா குழஞ்சி வேகணும். அதுக்கு தகுந்த மாதிரி தாராளமாக நம்ம வந்து தண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பருப்புக்கும் தண்ணி கொதிச்சிடுச்சு. பருப்பையும் நம்ம வந்து வேக வச்சிடலாம்.
இப்போ இது ரெண்டும் நல்லா குழஞ்சி வேகட்டும். அரிசி பருப்பு ரெண்டுமே வந்து இப்போது கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது சாதம் வந்து ஒரு பாதி அளவு நல்லா வெந்துடுச்சு. இன்னுமே அது வந்து நல்லா குழஞ்சி வேகணும். சாதம் இப்போது நல்லா குழஞ்சிடுச்சு. நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் கஞ்சி வந்து அதில் இருக்கிற மாதிரி வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வெந்துடணும். அதே மாதிரி பருப்பும் நல்லா குழஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், பருப்பும் இந்த அளவு நல்லா நைஸாக குழஞ்சிடுச்சு. இப்போ சாதத்தை வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வரேன். சாதத்தை இப்போது வடித்தாச்சு. இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை வந்து இதில் சேர்த்து கிண்டிக்கலாம். இப்போது எந்த அளவு நம்ம வந்து அரிசி பருப்பு சேர்த்தோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து ரவா வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ பொங்கலுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து பெருங்காயத்தூள், அடுத்து பொடியாக கட் பண்ண இஞ்சி. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து தாளிப்பு போட்டுடலாம். pongal இப்போது ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து தாளிப்பு போட்டுடலாம். இப்போ அடுப்பில் வாணல் வச்சாச்சு. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். இப்போ நான் வந்து ஒரு 3லேருந்து 3.5 ஸ்பூனுக்கு மேலே தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் வீடியோக்காக எடுக்கிறதுனால பர்ஃபெக்டாக வரணுன்றதுக்காக நான் வந்து எண்ணெய் ஜாஸ்தி தான் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் இப்போது சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு இப்போ பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவு. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இந்த தாளிப்பை பொங்கலில் சேர்த்துடலாம்.
இதில் இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், நிறைய இல்லை, 1/4 ஸ்பூன் அளவு. இப்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க ட்ரை பண்ண வேண்டாம். ஒரு நாள் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த pongal கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது லாஸ்ட்டாக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களோட சாய்ஸ் தான். இதை வேறு எதுவும் பண்ணலை, நான் வந்து அப்படியே லைட்டாக, ஏன்னா இப்போது வந்து இங்கே மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால ரொம்ப டைட் ஆகிடுச்சு, உருகி அதாவது திக்காயிடுச்சு. அதனால் நான் வந்து அப்படியே தான் லைட்டாக சூடு காட்டிட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், சூப்பராக pongal வந்துடுச்சு தலை தலைன்னு. அப்படியே நம்ம ஹோட்டலில் கல்யாணத்தில் சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் இன்றைக்கி இந்த பொங்கலை பார்த்துட்டு டெம்ட் ஆக போகிறீங்கன்னு தெரியல, அந்தளவுக்கு சூப்பரான ரெசிபி. நான் வந்து ரொம்ப கம்மி அமௌண்ட்டில் தான் செஞ்சுருக்கேன். அதுவே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். தாராளமாக 5 பேர் சாப்பிட்லாம் இந்த pongal. ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி, எங்களுக்கெலாம் இன்றைக்கி லீவ் விட்டுருக்காங்க. அதனால் மற்ற வேலை எதுவும் கிடையாதுன்றதுனால நான் இந்த பொங்கலை செஞ்சே ஆகணுன்றதுக்காக இன்றைக்கி நான் pongal செஞ்சுருக்கேன். சாம்பாரும் வடையும் செஞ்சுட்டு ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பொங்கலை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை அதை மாதிரி செய்யலாம். எப்பொழுதும் செஞ்சு சாப்பிட முடியாது. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. யாரெல்லாம் இந்த ஹோட்டல் pongal எப்படி செய்வாங்கன்னு தேடிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கான ரெசிபி தான். கண்டிப்பாக இந்த கிரெடிட் பூரா அந்த கண்ணன் மாஸ்டருக்கு தான் போகும். செம்ம சூப்பராக வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இந்த pongal பார்க்கும் பொழுது எவ்வளோ அழகாக சூப்பராக வருது பாருங்கள். அப்படியே நம்ம கல்யாணத்தில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. செம்மையாக வந்திருக்குது. ஓகே, இப்போ நான் மூடி வச்சுட்டு அடுத்து சாம்பார்லாம் வச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம். இந்த கம்மி அமௌண்ட் pongal செய்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக 1 hour ஆச்சு. நான் 8:30க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து உங்களுக்கு பாருங்கள், இப்போ 9:30 ஆச்சு. 1 hour time வேணும். டைம் இருக்கிறப்ப மட்டும் ட்ரை பண்ணுங்கள். டைம் இல்லைன்னா நீங்கள் வழக்கமாக எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. டைம் இருந்து நம்ம செஞ்சோம்னா சூப்பரான pongal வந்து கிடைக்கும்.
சுட சுட சூப்பராக நம்மளோட மிளகு பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம வழக்கமாக வந்து குக்கரில் வச்சுட்டு விசிலை விட்டு வச்சு தள்ளிட்டு போயிடுவோம். ஆனால் இந்த மாதிரி செப்ரேட்டாக செஞ்சு அதுவும் விறகடுப்பில் செஞ்சு சாப்பிடும்பொழுது அதோடய டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.